சென்னை குரோம்பேட்டையில் இந்து புரட்சி முன்னணி தமிழ்நாடு சார்பில் ராமகோபாலன்ஜி அவர்களின் 5வது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு நிகழ்ச்சி நடந்தது. திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி தாம்பரம் சட்டமன்ற தொகுதி தலைவர் ரஜினி வேலு தலைமையில் மலர்கொடி கோபி, வளர்மதி, விஜயலட்சுமி முன்னிலையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக இந்து புரட்சி முன்னணி நிறுவனர் MKS Chandrakumar, Hindu திராவிட மக்கள் கட்சி தேசிய தலைவர் டாக்டர் ரமேஷ் பாபுஜி கலந்து மலர் தூவி மரியாதை செய்தனர். நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
ராமகோபாலனுக்கு வீர வணக்கம்.
வீர துறவி ராமகோபாலனுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ராமகோபாலனுக்கு வீர வணக்கம்.
ராமகோபாலனுக்கு வீர வணக்கம்.
இந்துக்களின் எழுச்சி நாயகன் ராமகோபாலன் வாழ்க.
இந்துக்களின் எழுச்சி நாயகர் ராமகோபாலன்ஜி வாழ்க.
கொடுங்க கொடுங்க கொடுங்க.
அப்படியே போக சொன்னேன்.
அப்படியே அப்படியே
அப்படியே போக சொன்னேன். அப்படியே போக சொன்னேன். அப்படியே போடு, அப்படியே போடு. ஃபுல்லா மறையுதுப்பா. டிவியே போட முடியாது. அப்படியே லைன்ல
யார் யார் அது?
அப்படி வாங்க, அப்படி வாங்க.
இந்த பக்கம் கிடையாது.
முன்னாடி வாம்மா. லைன்ல
ஒரு 5 நிமிஷம் நின்னுங்க, எல்லாரும்
வராதீங்கம்மா.
பொறுமையா வரலாம்.
अरे फिर लाइन में तो नहीं, लाइन में।